அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவில் மூளையை குளிர்விக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு யோக பயிற்சி தான் பார்க்க போகிறோம். ஒரு மூச்சு பயிற்சி நம்ம பார்க்க போகிறோம். மூளையை வந்து நாம் குளிர்விக்கணுமா? உடலை வந்து குளிர்விக்கிறதுக்கு நிறையா பயிற்சி முறைகள், நிறையா வழிமுறைகள் அந்த மாதிரிலாம் நமக்கு கேள்விப்பட்டிருப்போம், நம்ம பயிற்சி பண்ணியிருப்போம். ஆனால் மூளையை குளிர்விக்கணுமா, மூளை வந்து சூடாகுமா அப்படின்னு நிறையா கேள்விகள் வந்து நமக்கு எழலாம். பொதுவாக உடல் சூடாகும், அதில் மூளையும் வந்து சூடாகும். இந்த மூளையை குளிர்விப்பதற்கு நம்முடைய கபாலம், கபாலத்தோட வெப்பத்தை வந்து தணிக்கிறதுக்கு தான் நமக்கு நிறையா முடிலாம் வளருது. ஸோ அது மூலமாக வந்து என்ன ஆகுது, இந்த வெப்பம் வந்து வெளிப்படுது. பொதுவாக ஒரு கணினி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ ஒரு கம்ப்யூட்டர் வந்து வேலை செய்து அந்த கம்ப்யூட்டர் வந்து சூடானால் நமக்கு தெரியும், ஹேங் ஆயிரும். ஸோ நம்ம மொபைல் வந்து யூஸ் பண்ணுறோம், அவங்களுக்கு நல்லா தெரியும், அது நிறையா வேலைகளை செய்யும். ஆனால் அது சூடாயிட்டு அப்படின்னா ஹேங் ஆயிரும். அதே மாதிரி தான். ஸோ உலகத்தில் எல்லா டெக்னாலஜியை விட மிஞ்சினது இந்த மனித மூளை. இந்த மூளையில் இருக்கக்கூடிய நரம்புகள் பார்த்திங்கன்னா நம்ம தலை முடியை விட மெல்லிதாக சிறிதாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து உடம்பு சூடாகும்போது இந்த வெப்பம் வந்து அதிகரிக்கும் போது இந்த மூளையோட வெப்பமும் அதிகமாகும். ஸோ அந்த மாதிரி நேரங்களில் என்ன ஆகுதுன்னா நமக்கு நம்மளோட மூளை வந்து ஹேங் ஆகுது. இது எப்போல்லாம் நடக்கும் அப்படின்னா, இப்போ ஹை பிபி இருக்கிறவங்களுக்கு, அப்புறம் கோவப்படும் போது குறிப்பாக. ஸோ கோபத்தில் வந்து வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னே நமக்கு தெரியாது இல்லையா? அதுதான் என்ன சொல்லுவாங்க, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு அப்படின்னு ஒரு பழமொழிலாம் சொல்லுவாங்க. ஸோ ஆத்திரத்தில் ஒரு வேலையை செய்கிறோம் அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து தவறாக தான் இருக்கும். ஏன்னா அந்த நேரத்தில் மூளை வந்து சரியாக வந்து செயல்படாது, ஒரு தண்ணியில் இல்லாமல் செயல்படும். இதில் காரணம் என்னென்னா அந்த அளவுக்கு அதிகமான வெப்பம் வந்து போகிறதுனால அந்த மூளையோட செயல்பாடுகள் வந்து என்ன ஆகுது, ஒரு ஒரு சரியான நிலையில் இல்லாமல் இருக்குது. ஸோ அப்போ எப்போம்லாம் நமக்கு கோபம் வருதோ, எப்போம்லாம் நம்மளால் சரியாக செயல்பட முடியலையோ, அந்த மாதிரி நேரங்கள்ல எல்லாம் இந்த மாதிரியான பயிற்சிகளை நம்ம செய்யும்போது அது வந்து நமக்கு ஒரு நிதானத்தை வந்து கொடுக்கு. இந்த மூளையோட வெப்பத்தின் காரணமாக நமக்கு தூக்கமும் பாதிக்கப்படுது. நிறையா எப் நம்ம சொல்லுவோம்ல, எப்போ டென்ஷனாக இருக்குது, எனக்கு மன அழுத்தம் அதிகமாக இருக்குது, என்ன ஓட்டங்கள் வந்து அதிகமாக இருக்குது, தூக்கம் சரியாக வரல அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மூளையை குளிர்விக்கக்கூடிய பயிற்சிகள் செய்யும்போது நல்லது ஒரு தூக்கமும் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அப்போ இந்த பயிற்சி நம்ம எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, நாக்கு வழியாக நம்ம என்ன பண்ண போகிறோம், மூளையை வந்து குளிர்விக்க போகிறோம். ஸோ நாக்குக்கும் மூளைக்கும் என்ன தொடர்பு அப்படின்னா, பொதுவாக வந்து நாம் வந்து என்ன பண்ணுறோம், சுவை. நம்ம ஒரு உணவு எடுத்துக்கிட்டோம், ஒரு இதை சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த நாக்கு வழியாக தான் என்ன ஆகுது, நமக்கு மூளைக்கு அந்த சுவை வந்து தெரியுது.
இப்போ கோபம் அடையும் போது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து நாக்கு தான் முன்னாடி வெளியில் வரும். இப்போ கோபத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது நம்ம கெட்ட வார்த்தைகளை பேசிடுறோம். கோபத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தரை அடிக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த நாக்கை துருத்திட்டு வந்து அடிக்க போவாங்க. அதே மாதிரி ஆக்ரோஷமான நிலைகளெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த நாக்கு வெளியில் இருக்கும். இப்போ நிறையா தெய்வங்களோட படத்தை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கக்கூடிய சாமி படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதில் இந்த நாக்கு தான் வந்து வெளியில் இருக்கும். நிறையா கொடிய மிருகங்கள், அந்த மாதிரி மிருகங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நாக்கு தான் என்ன பண்ணும், ரொம்ப இளைக்கும், நாக்கில் தண்ணி வடியும். ஸோ நாக்கோட வெளிப்பாடுக்கும் மனிதனோட அந்த குணநலனத்துங்களுக்கும் அதுவும் கோபங்களுக்கும் நிறைய தொடர்பு வந்துருக்கு. ஸோ அப்போது இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சீத்தலி pranayama அப்படின்னு ஒரு மூச்சு பயிற்சியை நம்ம பார்க்க போகிறோம். இந்த மூச்சு பயிற்சியை நிறையா கேள்விப்பட்டிருப்பீங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் புதுசாக பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த சீத்தலி pranayama பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் தரையில் ஒரு விரிப்பு விரித்து நார்மலாக சப்பனக்கால் போட்டு உட்காந்துக்கணும். இல்லை எனக்கு பத்மாசனாலாம் போட முடியும் அப்படிங்கிறவங்க பத்மாசனா போட்டு உட்காந்துக்கோங்க. இல்லை வஜ்ராசனா எனக்கு உட்கார முடியும் அப்படின்னா நீங்கள் வஜ்ராசனா போட்டு உட்காந்துக்கலாம். ஸோ முதுகு நேராக இருக்கணும். நேராக உட்காந்துட்டு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா உங்களுடைய நாக்கை வந்து இந்த மாதிரி வெளியில் மெதுவாக வந்து அப்படியே நீட்டணும். நாக்கனா ஃபுல்லாக ரொம்ப கூர்மையாக்கி நீட்டக்கூடாது. நாக்கை வந்து நீங்கள் ஷார்ப்பாக வந்து அப்படி நீட்டக்கூடாது. சும்மா நாக்கை வந்து இப்படி தட்டையாக்கி என்ன பண்ணணும், சும்மா வெளியில் வந்து இப்படி நீட்டி வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ வாய் வழியாக நீங்கள் அந்த நாக்கு மேலே காற்று படுற மாதிரி என்ன பண்ணணும், வாய் வழியாக அப்படியே மூச்சை இழுக்கணும். இந்த மாதிரி நாக்கை வச்சுக்கணும். வச்சுட்டு அப்படியே மூச்சு நீங்கள் இழுத்த மூச்சை ஒரு ஃபைவ் செகண்ட் வந்து உள்ளே நிப்பாட்டி வைக்கணும். One two three four five. மெதுவாக அப்படியே மூக்கு வழியாக மெதுவாக விடணும். எக்ஸேல். நாக்கை வெளியே நீட்டணும், மூச்சு இழுக்கணும். நாக்கை உள்ளே இழுத்துட்டு அப்புறமா என்ன பண்ணணும், மூச்சை அப்படியே வச்சுருக்கணும். மெதுவாக மூச்சை விடணும். நீங்கள் ஒ நீங்கள் ஒவ்வொரு முறை நீங்கள் மூச்சை இழுத்து விடும்போதும் நாக்கை உள்ளே கொண்டு போகணும், திரும்ப தான் வெளியே கொண்டு வரணும். நீங்கள் நாக்கை வெளியிலேயே வச்சுட்டு அப்படியே மூச்சு இழுத்து அப்படியே நாக்கை வெளியில் வச்சுட்டே விட்டுட்டு திரும்ப நாக்கை வெளியில் வச்சுட்டே மூச்சு இழுத்து அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நீங்கள் நாக்கை வெளியில் வச்சு மூச்சை இழுக்கணும், திரும்ப நாக்கை உள்ளே இழுத்துட்டு அப்புறமா மெதுவாக மூச்சை விடணும். திரும்ப மூச்சு எடுக்கும்போது நீங்கள் நாக்கை வெளியில் கொண்டு வரணும். ஸோ ஏன் அப்படி பண்ணுறோம் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம நாக்கில் இருக்கக்கூடிய அந்த எச்சில் ஈரப்பதத்தோடு தான் என்ன பண்ணுது, நம்ம இந்த காற்றை இழுக்கும்போது இந்த காற்றுல உள்ள குளிர்ச்சியும் இந்த நாக்கில் இருக்கக்கூடிய அந்த ஈரப்பத குளிர்ச்சியும் என்ன ஆகுது, நமக்கு படும்போதே உங்களுக்கு அந்த குளிர்ச்சி தெரியும், நாக்கில் வந்து அந்த குளிர்ச்சி தெரியும். ஸோ அந்த குளிர்ச்சி இந்த நம்ம உண நாக்கில் இருக்கக்கூடிய அந்த சுவை உணர்வு மொட்டுக்கள் இருக்கு இல்லையா, ஸோ அது வழியாக என்ன ஆகும்னா நம்ம மூளையை வந்து சென்றடையும். அப்போ ஒவ்வொரு தடவையும் நீங்கள் நாக்கை உள்ளே இழுத்து பண்ணும்போது தான், உள்ளே போகும்போது தான் அந்த எச்சில் பட்டு திரும்ப நாக்கு வந்து ஈரமாகும். நீங்கள் வெளியிலேயே வச்சு பண்ணிங்கன்னா மூச்சை ஒவ்வொரு தடவை இருக்கும்போது நாக்கு வந்து என்ன ஆகும்னா ஈரப்பதம் இல்லாமல் போயிடும். அதனால் அந்த கூலிங் வந்து நமக்கு வந்து குளிர்ச்சி கிடைக்காது. ஸோ அப்போ ஒவ்வொரு தடவையும் என்ன பண்ணணும், நாக்கை உள்ளே இழுத்து வச்சுட்டு அப்படி தான் நீங்கள் பண்ணணும். ஸோ இந்த பயிற்சியை நீங்கள் வந்து தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வாங்க. ஸோ இந்த பயிற்சியை வந்து எப்போல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னா, ரொம்ப குளிர்ச்சியான காலங்களில், எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி நேரங்களில் இந்த பயிற்சியை இது பண்ண வேண்டாம். மற்றபடி இந்த பயிற்சியை வந்து நீங்கள் தினமும் இந்த பயிற்சியை செஞ்சுட்டு வரலாம். எப்போம்லாம் நமக்கு கோபம் வருதோ, எப்போம்லாம் ஒரு விஷயத்தை நம்மளால் சிந்திக்க முடியலையோ, அந்த மாதிரி ஒரு நமக்கு ஒரு நிதானமற்ற நிலைகள்லாம் வரும்போது அப்போது உட்கார்ந்து இந்த பயிற்சிகளை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிறைய பலன்களை வந்து இந்த பயிற்சி செய்யும். மூளையை மட்டும் இல்லாமல் மொத்த உடம்பையும் வந்து குளிர்விக்கும். ஸோ குறிப்பாக வந்து மூளையை வந்து என்ன செய்யும், இந்த பயிற்சி வந்து குளிர்விக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல தகவலுடன் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.